இவ 5000 கொடுத்துட்டால 5000யா என்ன கேக்காம எதுக்குடா கொடுத்தானே உங்க பண்ணையில வேலை சேறான்ல அவன்கிட்ட போன் கொடுங்க தம்பியே அவனுக்கு இங்க வேலை செய்ய புடிக்கலயா அதான் உங்க வேலை கேட்டு வந்திருக்கான் என்னன்ன சொல்றீங்க அவன் எதுக்கு வந்தானே நான் கேக்றியா இப்போ அங்கதானே இருக்கான் இல்லப்பா ஊரே வேண்டானே அவன் இப்பதான் கிளம்பி போனான் இவள இந்த மாசம் ஃபுல்லா எங்க கக்காவை அள்ள சொல்றா இவன் புத்தி